Chandigarh union பிரதேசத்தில் நடந்த மாநகராட்சி தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வெற்றியை தேர்தல் ஆணையத்தின் துணையோடு 8 ஓட்டுகளை செல்லாத ஓட்டுகளாக அறிவித்து பாஜக வேட்பாளருக்கு சாதகமாக வெற்றியை அறிவித்ததை கண்டித்தும், ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையை தடுக்கும் நோக்கத்தில் பீகார் மற்றும் அசாமில் வன்முறையை கட்டவிழ்த்த பாஜகவினரை கண்டித்தும் நெல்லை மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் பாளை லூர்துநாதன் சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரில்வான் தலைமை வகித்தார். பாளை சட்டமன்ற துணைத் தலைவர் ராஜகுரு, மாவட்ட துணைத் தலைவர் ஜான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடிவேல்குமரன் வரவேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP SS Ramasubbu, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் யோபு, நெல்லை மாவட்ட வக்கீல் பிரிவு தலைவர் மரிய குழந்தை, நெல்லை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பாளர் ஜார்ஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பேசினர். வக்கீல் ராம்குமார், மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் அருள்ராஜ், மாரியப்பன், சிவன் பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் கார்த்தி ப. சிதம்பரம், தலைவர் ப. சிதம்பரம், அன்னை சோனியா காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அண்ணன் ராமசுப்பு அவர்கள்.
இளைஞர் காங்கிரசினுடைய நம்முடைய நகர காங்கிரஸ் சார்பாக தம்பி நிர்வாண் அவர்கள் தலைமையில் நம்முடைய இன்சார்ஜ் சார்ஜ் அவர்கள், யோக் அவர்கள், அதுபோல வடிவேல் அவர்கள், மரிய குழந்தை அவர்கள், இது போன்ற தலைவர்கள் மாரியப்பன், சிவன் பெருமாள் போன்ற கார்த்திக் பெருமாள் இணைந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு முக்கியமான போராட்டம். என்ன போராட்டம் என்று சொன்னால், இதனால் முக்கியமான இது எதற்காக இந்த போராட்டம் என்பதை நான் விளக்க வேண்டும். ராஜீவ்காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையை முதலாவதாக கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கினார். அவர் அந்த யாத்திரையை முடித்துவிட்டு இப்பொழுது வடநாட்டிலிருந்து அஸ்ஸாம் பகுதியிலிருந்து தொடங்கியிருக்கின்றார், மணிப்பூரிலிருந்து. ஒவ்வொரு பகுதிகளிலுமே அவருக்கு ஒரு மாபெரும் வரவேற்பு மட்டுமல்ல, மக்கள் ஜனநாயக விரோதமான பிஜேபி அரசு இன்றைக்கு பணக்காரர்களுக்கு மட்டும் ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியை ஓட்ட வேண்டும். மக்கள்
நிறுவனங்கள் அனைத்துமே தனியார் உடைமையாக்கப்படுகிறது. விமான நிலையங்கள் ஆனாலும் சரி, ரயில்வே நிலையங்கள் ஆனாலும் சரி, பார்த்தீங்கன்னா 5 விமான நிலையங்கள் அதானி பேரில் உள்ளது. இப்படி அனைத்துமே வந்து இன்னைக்கு வந்து தனியார் மயம் ஆக்கப்படுகிறது. 98% வந்து ஏழை எளிய மக்கள்கள் இந்த இந்தியா நாட்டில் உள்ளார்கள். ஆனால் மோடியின் அரசாங்கமானது 2% பணக்காரர்களுக்காகவே இந்த மோடி கவர்மெண்ட் வந்து இந்த ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.